இல்லை குத்திக்க வந்துடும் அதெல்லாம், நீ ஏன் பயப்படுற?
போச்சுடா.
ஐ என்ன மோட்டரை வச்சுக்கிற? ரெடி பண்ணும்.
அதிலே கருப்பாச்சி விட்றாங்க.
ஹாய் ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்றுக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனல் பேர் பார்த்தீங்கன்னா PY fishing vlog. Video முழுசாக பாருங்கள், கடைசியில் தான் சம்பவமே இருக்குது. மக்களே, இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எடுத்தது, சைக்ளோனுக்கு முன்னாடி. ஏன்னா சைக்ளோன் ஆன பிறகு ஒரு 5 days to 4 டேஸ்க்கு கரண்ட்டே இல்லை, அதனால் பதிவிட முடியல. இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு அந்த வீடியோ பதிவிடுறேன்.
எதுக்கு வந்துடுறா வந்து இங்கே வந்து குமுக்குன்னுச்சுடா விடுண்டா. அதே மாதிரி இந்த இடத்துல என்னத்தான் கண்ணாமலாம் தூக்கி போடுறா.
கண்ணாமலாம் போடல, சைடுலேருந்து அந்த தாமரை சைட்லேருந்து இருக்கிறேன். அடுத்து இரு இல்லை
அடிச்சுட்டு போறா போறா போடுறா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் அடிச்சுது.
இப்போ தான் அடிச்சதுண்ணா.
ஆனால் வந்துட்டு வந்துட்டு போகுது, பின்னாடி பின்னாடி வந்துட்டு.
ஐ ஃபஸ்ட் அடிக்கவே இல்லை, தூக்கி போட்டுருச்சு. என்ன கேளு.
அடிக்கணுங்கிறது.
பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட், பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம். தூக்கி பிடி தூக்கி பிடி தூக்கி பிடி.
இதான் விரால். இது வந்து நாட்டு விரால். ஆனால் சக்க போடு போடும்.
சைஸு தான் இருக்குது. ஓகே நம்ம எடுத்துடலாம்.
இப்போ நான் பிடிச்ச லூர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பேன், காட்டிட்டு போட்டிருப்பேன்.
கொண்டா கொண்டா கொடு கொண்டா கொடு.
ருக்கனோட பில்லி ஃப்ராக் தான்.
ஒத்த இப்போ பாரு, அப்படியோ இங்கே தான் இங்கே தான் இங்கே தான் இங்கே தான். அடி
ஆமா
பாத்தியா? உனக்கே இப்போ புரியுதா? உனக்கே புரியுதா? உனக்கே புரியுதா? இங்கே இப்போ உனக்கு வந்தால் தக்காளி சட்னி, எனக்கு வந்த ரத்தமா? ஆ
இங்கே வர்றா இங்கே வர்ற. இது வேற அடிச்சா என்னடா பண்ணுவா?
உனக்கு வந்த ரத்தம், எனக்கு வந்த தக்காளி சட்னியா? இது வர
ஏன்னா பார்த்தீங்கன்னா மக்களே, அவர் வந்து சொன்னார், என் பொம்மைக்கு அடிக்க மாட்டேங்குதுடான்னாரு. சரி வாங்கண்ணா, நம்ம ராடை மாற்றி போட்டுக்கலான்னு.
இந்த வாட்டி நான் கொண்டு வரேன் பாரு.
இல்லை, நான் எடுத்துறேன், இரு வர.
இதுக்கப்புறம் தான் சம்பவமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ
இப்போ நாங்கள் ராடை மாற்றி போட்டால் ரொம்ப நேரம் எனக்கு அடிச்சிருந்ததில்ல, அவருக்கும் வந்து துரத்தி வந்து அடிச்சிது, அவர் மிஸ் பண்ணிட்டார்.
ஏன்னா இப்படி இடத்த வீணாக்குற? நல்லா தானே பண்ணுற. ஐயோ ஆ ஆ ஆ ஈத்துட்டு போ.
அதனால தான் அப்படி சொன்னேன்.
ஐயோ எப்பா என் மூஞ்சில அடிச்சிட்டோம்டா சாமி. அடிச்சுக்க அடிச்சுக்குப்பா, முழுங்கித்துப்பா முழுங்கித்துப்பா.
இல்லைண்ணா உள்ளத்துமே வச்சுக்கிச்சுண்ணா அது.
எனக்கு அடிப்பா, எனக்கு தெரியும். அடிப்பான்றல அடிப்பான்றல.
கேள, உள்ளத்துமே வச்சுக்கிச்சுன்றேன். நீ ஒரு ஆளுண்ணா, உள்ளே வச்சுக்கிச்சு. இதெல்லாம் வச்சா நான் எப்படி அடிக்கணும் தெரியுமா? இங்கே பாரு,
ஐயோ அதெல்லாம் விட்டுட்டுமே.
குட்டியா தலைவரா, இப்போ தெரியுதா அந்த கஷ்டம்?
ஒன்று ஒன்று விட்டுட்டுண்டா.
என்னடா வரானா இல்லையா?
இருவா.
ஈத்துரு ஈத்துரு போடா. 1 2 3 வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இரு, கை வைக்காத கை வைக்காத. ஐ எம்மா நேரம்டா டிம்கி. இது பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கி வந்த பொம்மை ஹேவாஸில். இதை பாருங்க, அதை எடுத்து நீ ராடு கீழே வச்சு காட்டினேன் அந்த பொம்மையை.
பொம்மை அப்படியா? பொம்மையை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா?
ஹேவாஸ்
ஓகே,
ஓகே, எடுத்துரு பொம்மையா. ஐயோயோ அப்பா, அது இருண்ணா, இது என்ன இதே நான் மூந்து பார்க்குறேன்.
எவ்வளோ நேரம்
ஐயோயோ இருக்கான் தலைவன் இருக்கான், இன்னும் இருக்கான்.
என்ன
ஈத்துரு ஓடுற. ஐ வருது நீங்க.
இல்லை தூக்கி போட முடியலப்பா, கை வலிக்குது எனக்கு.
இது அந்த மோட்டர் தானே?
ஆமாம், ரொம்ப மோசமான. இன்னும் ஒரு கால் நேரம் சின்சாக் போட்டோன்னு வச்சுக்கியா வந்துடுவாங்க.
ஏம்மா ஏம்மா ஏம்மா.
ஒரு வீடியோ போடணும். கிட்ட வந்து போயிட்டா இருக்கிறாரு. ஏய் இருக்கிறாரு.
ம் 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 இருக்காரா?
ஆ கிட்ட
இந்த வாரம் இரு, அதையும் நானே பிடிக்கிறேன்.
அதுக்கு நீயே பிடிக்கிறியா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராடு சுற்றுறதுக்குள்ளே அவருக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு.
இல்லை குத்திக்க வந்துடணும் அதெல்லாம், நீ ஏன் பயப்படுற?
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், அதை பாருங்கள்.
ஐ என்ன மோட்டரை உடச்சிட்டுக்கிற?
அதாவது நீங்கள் வந்து ரீல் ஃபிட் பண்ணும்போது அது சீட்டிங் கரெக்டாக
பொசிஷ் தானே?
ஆ எப்படின்னா சுற்றுற நீ?
இருக்கா பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த மாதிரி சம்பவம் ஆக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி அப்படியே சுற்று, கையில சுற்று, கையில சுற்று, கையில சுற்று.
ஒவ்வொரு தடவையும் யூஸ் பண்ணும்போது டைட்டாக இருக்கா பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள்.
அது வெறும் இது மட்டும் சுற்று.
இப்படி ஒரு நிமிஷம் இப்படி
நானும் பிடிக்கவா?
ஏன்னா நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு எடுத்தாலும் அந்த மாதிரி ஆகும். அந்த அவர் தெரிஞ்சிச்சு அவருக்கு நான் லூஸு தான் இருக்குது அவர் தெரிஞ்சிட்டும் ஆனால் டைட் பண்ணாமல் அடிச்சிட்ருக்காரு.
வா.
அவருடைய ஒரு மிஸ்டேக்கு. இந்த மிஸ்டேக்கை நீங்களும் பார்த்து கற்றுக்குங்க.
துக் துக் துக். நவர் நவர், இது கொடு, இது கொடு, இது கொடு, இது கொடு. கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா. இரு வர அறுத்துக்கு போதுண்ணே.
கிட்ட போய் தூக்கு, ஊந்துடலாம். தூக்கு, ஒரு தூக்கு தூக்கு சீக்கிரம்.
கிட்ட போ, இன்னும் கொஞ்சம் கிட்ட போ. கீழே உந்துது பாரு, உந்துது பாரு, உந்துது பாரு. விட்டுட்டியா?
இங்கே தான் இருக்கும்.
அந்த பக்கம் போ, அந்த பக்கம் கை விடு, அந்த கை விடு. தூக்கி மேலே போடு, தூக்கி மேலே போடு.
இது பார்த்தீங்களா மக்களே, இந்த சோகத்துலேயும் ஒரு மீன் பார்த்தீங்களா நைஸாக தப்பிச்சிடலான்னு பார்த்து அந்த பில்லு உள்ள போய் பூந்துருச்சு.
ஆ,
எனக்கு தெரிஞ்சிச்சு நம்ம கையில் மாட்டாதுன்னு. ஏன்னா அது ஒரு அந்த பாடியில் ஃபுல்லாக வழவழப்பு குழப்பா இருக்கும், அது நைஸாக தப்பிச்சு ஓடிடும்.
தூக்கி போடுப்பா, தூக்கி போடு.
எப்படி இருந்தாலும் நமக்கு ஆட்டம் காட்டி போய்ட்டு வருவார். இப்போ பாருங்கள், வரண்டா மாப்பிள்ளைன்னு கிளம்பிட்டார்.
வானா விட்டு வர மாட்டேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த மோட்டர் எங்கே உடஞ்சிருக்குன்னு.
மோட்டர் பிராண்டு காட்டு.
சரி.